குலவை சத்தம் காதை பிளக்குது. தேரோட்டத்தை மிஞ்சிய சமத்துவ பொங்கல், ஊரே திரண்டு நடனமாடி உற்சாகம். தமிழர்கள் கொண்டாடும் பண்டிகைகளில் மிகவும் சிறப்புமிக்க பண்டிகையாக பொங்கல் பண்டிகையை நாம் கொண்டாடி வருகிறோம். மேலும் தமிழர்களின் சிறப்பை பறைசாற்றும் பண்டிகையாக பொங்கல் பண்டிகை இருப்பதால் தமிழக அரசு இப்பண்டிகையை சமத்துவ பொங்கலாக பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்களில் கொண்டாட உற்சாகப்படுத்தி வருகிறது. அதன்படி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள இளையூர் கிராமத்தில் சமத்துவ பொங்கல் விழாவை ஊரே திரண்டு கொண்டாட ஊராட்சி மன்றத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் இளையூர் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்திற்குட்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் 70க்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் பங்கேற்றனர். இதில் தங்களை அடையாளப்படுத்தும் விதமாக ஒரே கலரில் பல்வேறு வண்ண சேலைகளை உடுத்தி குழுவாக களத்தில் இறங்கினர். பின்னர் அங்கு தயார் நிலையில் இருந்த பொங்கல் பானையை அடுப்பில் வைத்து செங்கரும்பை கையில் எடுத்து நீயா நானா என்று போட்டி போட்டு தனித்தனியாக பொங்கல் வைத்தனர். அப்போது பொங்கல் பொங்கியதும் அங்கு கூடியிருந்த பெண்கள் விண்ணை பிளக்கும் வகையில் உற்சாகத்தோடு குலவை சத்தம் எழுப்பி பொங்கலோ பொங்கல் என ஆரவாரம் செய்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பின்னர் செங்கரும்புகளை தோரணமாக்கி வாழை இலையை விரித்து பச்சரிசி வெல்லம் கலந்த பொங்கலை படையலிட்டு தேங்காய் பழம் வைத்து சூரியனுக்கு கற்பூர தீபம் காட்டி வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஜாதி மத பேதமின்றி ஒருவருக்கொருவர் இனிப்புகளை பரிமாறி தங்களது அன்புகளை வெளிப்படுத்தினர். பின்னர் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான கும்மி பாட்டினை இசைத்து குழுக்களாக நடனமாடியது அங்கிருந்த பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தேரோட்டத்தை மிஞ்சும் வகையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து வந்திருந்த பெண்கள் அனைவருக்கும் இலவசமாக சேலைகளை வழங்கி உற்சாகப்படுத்திய இளையூர் ஊராட்சி மன்ற தலைவர் அறிவழகனுக்கு அக்கிராம மக்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் யூனியன் இளையூர் ஊராட்சியில் நாங்கள் சமத்துவ பொங்கல் 2 வருடமாக நல்லபடியாக திருவிழா கொண்டாடிட்டு வரோம். எல்லாரும் வந்து பொங்கல் புது பானையில பொங்கல் வச்சு ஒரு 2500 பேருக்கு மேல எல்லாரும் புது பானையில பொங்கல் வச்சு நல்லபடியா கொண்டாடிட்டு வரோம். இது கடந்த 2 வருடமா நடக்குது. இன்னும் மேலும் மேல இதே மாதிரியே வருஷம் வருஷம் நாங்க இந்த பொங்கலை கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
எதுக்காக கொண்டாடுறீங்க அந்த மாதிரி?
எல்லாரும் ஜாதி மத வேதம் இல்லாத ஒத்துமையா எல்லாரும் இருக்கணும்னு எல்லா மதத்துக்காரங்களும் சேர்ந்து இந்த பொங்கல் வைக்கிறோம் நாங்க. தங்கம் அறிவழகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இளையூர் ஊராட்சி மன்ற.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரத்துல இளையூர் ஊராட்சியில கடந்த 2 வருஷமா நாங்க வந்து சமத்துவ பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 70 சுய உதவி குழுக்கள் இங்க செயல்பட்டு வராங்க. 70மே சிறப்பா செயல்படுற குழுக்கள் தான். 70 சுய உதவி குழுல ஒரு 800 900க்கு மேலான மெம்பர்ஸ் வந்து இந்த சமத்துவ பொங்கல்ல கடந்த 2 ஆண்டுகளா கலந்துட்டு இருக்கிறாங்க. 2 வருஷமாவே நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்குது. இதே போல எல்லா வருடமும் ஜாதி மத பேதங்களை கடந்து நாங்க இந்த சமத்துவ பொங்கலை கொண்டாடுவோம் இளையூர் ஊராட்சியில. நன்றி.